மீன் கடையிலேருந்து சைடெல்லாம் கட் பண்ணி குடலெல்லாம் எடுத்து வந்த மீன். இது நம்ம சேனலுக்காக வேண்டி போடுறதுக்காக வேண்டி யூடியூப் சேனலுக்கு இப்போ நான் கட் பண்ணி இதை குழம்பு வைக்க மாதிரி. இது பிரியாணி போடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன். அது கூட மீன் தலையும் சேர்த்து போடுறதுக்கு இதை இப்போ கட் பண்ணி எடுக்கணும். மீன் நல்லா கழுவி எடுத்தாச்சு. இந்த மீன் பிரியாணிக்கு முள் இல்லாத மீன், சதை உள்ள மீன். எல்லாம் கழுவி எடுத்தது ரெண்டு கிலோ மீன். அதுக்கு தேவையானது வெங்காயம், ஒரு ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு. ஒரு பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கு. கொடப்புளி போட்டு கேரளா ஸ்டைலில் வைக்கிறதுக்கு தேவையான அளவு வெந்தயம், கடுகு, எண்ணெய், உப்பு தேவை. எல்லாம் இங்கே வைக்க இடம் கிடையாது. அதனால் இப்போ நான் அதுக்கு பிறகு சொல்லுதேன். பாத்திரம் நல்லா காஞ்சிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்காங்க. எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு சேர்த்துருக்காங்க. கடுகு கூட கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துருக்காங்க. கேரளா ஸ்டைலில் கொடப்புளி போட்டு மீன் குழம்பு. சேனலை பார்த்துட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NELLAI SANTHA SAMAYAL. வெங்காயம் சேர்த்துருக்காங்க. வெங்காயம் கூட கருவேப்பிலையும் சேர்த்துருக்காங்க. நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்காங்க. நல்லா வதங்கட்டும் வெங்காயம். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துருக்காங்க. அதையும் நல்லா கிண்டி விட்டு வேகட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு மல்லிப்பொடி ஒரு கரண்டி சேர்த்துருக்காங்க. மீன் மசாலா ரெண்டு கரண்டி சேர்த்துருக்காங்க. மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருக்காங்க. இப்போ வெயில் டைம், நிறைய எரிப்பு சேர்த்தோம்னா இதாகி போயிடும். இங்கே வெயில் பயங்கர வெயில். தக்காளி சேர்த்துருக்காங்க. தக்காளி பச்சை மிளகா நல்லா கிண்டி விட்ருக்காங்க. கொஞ்சம் தக்காளி வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துருக்காங்க. தக்காளி உடையட்டும். நல்லா தக்காளி எல்லாம் மசாலையாகிட்டு இப்போ நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி சேர்த்துருக்காங்க.
தண்ணி கொதிக்கட்டும். நம்ம கொடப்புளி சேர்த்துருக்காங்க, கேரளா ஸ்டைல் கொடப்புளி புளிப்புக்கு. தண்ணி கொதிக்கட்டும். நல்ல மீன். எல்லோரும் சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NELLAI SANTHA SAMAYAL. நல்லா கொதிச்சுட்டு மீன் சேர்த்துருக்காங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருக்காங்க. நல்லா வேகட்டும்.